வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். ஸ்டாலினா விஜயா யார் தளபதி என்ற கேள்விக்கு சட்டென பதிலளித்த பிரேமலதா விஜயகாந்த். வாங்க வேடிவை மூலியமாக்கின்றார். அதாவது தமிழ்நாட்டில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலானது நடைபெறக்கூடிய இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் நாட்டுக்காக எல்லையுள்ள ராணுவ வீரர்கள் தான் உண்மையான இந்தியாவின் தளபதிகள் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தனது உரையை தொடங்கியிருக்கிறாராம். அதாவது தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறுள்ள சட்டமன்ற தேர்தல் நடைபெறுள்ளதால் இதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளுமே தேர்தல் பணிகளை வியூகங்கள்லாம் மும்முரமாக காட்டி வருகிறது. இந்த நிலையில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மாநிலம் முழுவதும், அதாவது தமிழகத்தில் உள்ள 234 தொகுதியிலுமே உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். மேலும் அவர் தமிழ்நாட்டில் இம்முறை கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி அமைவதற்கு அதிக சாத்தியங்கள் உள்ளது என்று அவர் கூறியிருக்கிறார். 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தேர்தலானது இதுவரை தமிழக அரசியலிலே நாம் பார்த்திராத ஒரு தேர்தலாக கண்டிப்பாக அமையும் என்ற நிலைப்பாட்டில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. இந்த நிலையில்தான் திருப்பூரில் நடந்த தேமுதிகவின் வாக்குச்சாவடி முகவர் ஆலோசனை கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அதாவது அவர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசி வந்தாராம். அதாவது ஜனவரி 9 நடைபெறும் கடலூருக்கு மாநாடு தான் கண்டிப்பாக தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிக்கும் என்ற நிலையில் அவர் பேச்சுக்கள் இருந்ததாம். அது மட்டுமின்றி அதாவது மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு கூட்டணி குறித்து நாங்கள் கண்டிப்பாக முடிவெடுப்போம் என்று அக்கட்சியிலிருந்து தலைமைச் செயலகம் வெளியிட்ட செய்திகள் வெளிவந்தன. எங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் மகத்தான வரவேற்பு கிடைத்து வருகிறது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது 2026இல் கண்டிப்பாக அமையும். வரும் சட்டமன்ற தேர்தலில் புதிய வகையில் கூட்டணி ஆட்சி அமைவதே 100% வாய்ப்பு இருப்பதாக அவர் கூறியிருக்கிறாராம். அது மட்டுமின்றி ரேஷன் கடைகளில் தரமில்லாத அரிசிதான் வழங்கப்படுகிறது. இந்த ஆட்சிக்கு 50-50 என மதிப்பெண் கொடுத்துள்ளேன். வரும் தேர்தலில் கூட்டணி மந்திரி சபை அமைத்துதான் கண்டிப்பாக ஆட்சி அமையும் என்ற நிலையில் மருதரசு வட்டாரங்கள் பேசப்படுகிறதா. இந்த நிலையில்தான் வடமாநில மக்கள் கூட அதிக அளவில் திருப்பூரில் உள்ளார்கள். அதனால் இங்குள்ளவர்கள் வாக்கை எடுத்துவிட்டு புதிதாக வந்தவர்களுக்கு வாக்கு வழங்குவது என்பதை தேமுதிக கண்டிப்பாக எதிர்க்கிறது என்று அவர் கூறியிருந்தாராம். எங்கு பிறந்தார்களோ அங்குதான் அவர்களுக்கு வாக்கு இருக்க வேண்டும் என்று அவரிடம் செங்கோட்டையன் தவெக அதிமுக உட்கட்சி குறித்த கேள்விகளுக்கு நோ கமெண்ட்ஸ் என்று பதில் ஒன்றை சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாராம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக தமிழகத்தில் ஸ்டாலினா விஜயா யார் தளபதி என்ற கேள்விக்கு நாட்டுக்காக எல்லையில் உள்ள இராணுவர்கள் தான் உண்மையான இந்தியாவின் தளபதி என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருக்கிறாராம். அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தமிழகத்தில் திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி மற்றும் தமிழக வெற்றி கழகம், அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி என தமிழகத்தில் கண்டிப்பாக 4 முனை போட்டிதான் நிலவும் என்று கூறி வந்த நிலையில்தான் இந்த செய்தியானது தமிழக அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா.
அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் யார் தளபதி என்று, அதாவது திமுகவா இல்ல தவெகவா, இதில் யார் தளபதி என்று மக்கள் தான் கண்டிப்பாக முடிவெடுப்பார்கள் என்று தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்தது அரசியல் மேலும் பரபரப்பை கிளப்பியிருக்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.